படிப்பினுடைய அருமை தெரியுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் உள்ள கஷ்டம் என்ன, நல்லது என்ன தெரியுது, ஒழுக்கத்தினுடைய மேன்மை என்னன்னு தெரியுது. வாழ்க்கையில் முன்னேறணும்னா என்ன செய்யும்? நான் பேச ஆரம்பித்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிருக்கு, எனக்கு தெரியும். இன்னும் முப்பது நிமிடம் பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளவு நேரம் பேச முடியுமோ அதற்குள்ளாக முடித்துக் கொள்கின்றேன். நான் காவல்துறை அதிகாரி, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை விட ஒரு நிமிடம் கூட அதிகமாக பேச மாட்டேன். இந்த இடத்துல உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நம்புறீங்களா நீங்களா? நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ அதுவும் ஆயிடுவ. இப்போ டாக்டர் ஆகணும்னு நினை, என்ஜினியர் ஆகணும்னு நினை, ஒரு ஐஏஎஸ் ஆகணும்னு நினை, ஒரு ஐபிஎஸ் ஆகணும்னு நினை, கண்டிப்பாக ஆயிடுவ. நம்புறீங்களா? இங்கேருந்து பக்கத்தில் கடலூர். இந்த கடலூரில் பண்ருட்டி பக்கத்தில் மருங்கூர்னு ஒரு ஊர் பார்த்துருப்பீங்க சில பேர். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதெல்லாம் எப்படி பார்ப்பீங்க? இப்போ வந்து படம் என்னென்னா பார்ப்பீங்க. நீங்கள் நினைவிலே வைத்துக்கொள்ள வேண்டிய ரெண்டு பெண் பிள்ளைகள் என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? ஒரு பொண்ணு பேர் ஐஸ்வர்யா, ஒரு பொண்ணு பேர் சுஸ்மிதா. சுஸ்மிதா அக்கா, ஐஸ்வர்யா வந்து தங்கச்சி. அப்பா பேர் ராமநாதன், அம்மா பேர் இளவரசி. ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்து முந்திரி வியாபாரம், முந்திரி தோப்பு வச்சுருந்தாங்க. எல்லா முந்திரியும் உளுந்து போச்சு. வாழ்க்கையில் கொடுமை, வாழ்வதற்கு கஷ்டம். அந்த இளவரசி பத்தாம் வகுப்பு படித்தவங்க அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்கிறாங்க, நான் எப்படியாவது குரூப் ஒன் குரூப் டூ எழுதி, யார் அம்மா, ரெண்டு பெண்களினுடைய அம்மா, படிங்கிறாங்க. டிப்ளமா வாங்குறாங்க. அதற்கு பிறகு குரூப் டூ எழுதுறாங்க. அரசாங்க வேலை கிடைச்சிருது. திரும்பி பிள்ளைங்களை பார்க்குறாங்க, ஏம்மா நீனே குரூப் டூ எழுதி பாஸ் பண்ணி அரசு அதிகாரி ஆகிட்ட, ஒருத்தர் ஐஏஎஸ் ஆகும், ஒருத்தர் ஐபிஎஸ் ஆகும், இது சத்தியம். யார்? அம்மாட்ட ரெண்டு பொண்ணுங்களும். என்ன நடந்துச்சு தெரியுமா? ரெண்டு பேரும் படிக்கிறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமியில் போய் சேர்றாங்க. இங்கே உள்ள எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமிலையும் நான் பேசியிருக்கேன். இப்போ நான் ஒரு வாரம் கழித்து பாண்டிச்சேரியில் ஐஏஎஸ் அகாடமியில் பேசுகிறேன். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரி பேச்சுக்களை இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி கேட்குறாங்க நிறைய பேர். குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் போய் பேசுகிறோம். ரெண்டு பேரும் பரீட்சைக்கு போகிறாங்க. செகண்ட் அட்டம்ப்ட்லேயே தங்கச்சிக்கு ஐஏஎஸ் கிடைச்சிருது. நாற்பத்தி நாலாவது ரேங்க் வந்து தூத்துக்குடியில் அடிஷ்னல் கலெக்டராக இப்போ இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க. தங்கச்சி வாங்கிடுச்சு, அக்கா நிலைமை என்னடான்னு பார்த்தா அஞ்சு தடவை எழுதுது. நான் பேசுறது உண்டு, என்னுடைய முயற்சி என்னை பல முறை கைவிட்டது உண்டு. ஆனால் நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. ஏன் தெரியுமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி அப்படின்னு நான் பேசுகிறேன். இந்த பொண்ணு அஞ்சு தடவை ஃபெயிலானது ஆறாவது தடவை எழுதுறதுன்னு ஒரே முடிவோட, இது எழுதலைன்னா கிடைக்கலன்னா பார்த்துக்கலான்னு போய் எழுதுது. இன்றைக்கு அந்த பொண்ணு சுஸ்மிதா காக்கிநாடால assistant commissioner of police I P S Sushmita.
ரெண்டு பேரும் அக்கா ஐபிஎஸ் ஆஃபீஸர், தங்கச்சி ஐஏஎஸ் ஆஃபீஸர், அம்மா குரூப் டூ ஆஃபீஸர். இது எதனால் வந்தது? கல்வியை தவிர வேறு எதனால் வர முடியும்? எதற்காக உங்கள் இத்துணை பேரையும் அழைத்த அருளரசி அவர்கள் என்னை போன்றவர்களை அழைத்து பேசியே ஆக வேண்டும் என்று நினைக்கின்றார்? சிரிக்க வைப்பதற்காக நான் அழைக்கப்பட்டவன் அல்ல. உங்களை சிந்திக்க வைத்து உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தோடு இதை செய்து கொண்டிருப்பவன். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர் சொல்றாருங்க, எவ் உயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். புரிகிற மாதிரி கண்ணதாசன், பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் புது புது உயரமும் போய் வரும் தூரமும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன், நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிது கேள். கேட்டாங்களா இல்லையா? அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேட்டாங்களா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? நம்மால் முடியாது என்று நாம் நினைப்பதெல்லாம் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் எவனோ ஒருவன் யாரோ ஒருத்தி செய்து கொண்டுதானே இருக்கிறாள். உங்களால் ஏன் முடியாது? இப்படிப்பட்ட அற்புதமான பள்ளியிலே படித்து, இப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு பிறந்து, இப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கு மாணவ மாணவிகளாக கல்லூரிகளிலே படிக்கின்ற நீங்கள் உங்களால் ஏன் முடியாது? முதலிலே முடியும் என்று நம்ப கற்றுக்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமா, நீ எதை கேட்கிறாயோ அதைத்தானடா இந்த வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிது கேள். பாரதி. பெருசா நினைக்கிறதுல என்னங்க, இந்த ஒன் டு ஃபைவ்னு சொல்லுவோம். தயவுசெய்து மாணவர்களே மாணவிகளே, நல்லா படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும். நான் ஒன் டு ஃபைவ்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, ரெண்டு குழந்தைங்களை பெற்றுக்கிறது, ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு பேங்க் லோனில் இஎம்ஐயில் வாங்கிக்கிறது, ஒரு ஃபோர் வீலர் காரு அதுவும் பேங்க் லோனில் இஎம்ஐயில் வாங்கிக்கிறது, ஃபைவ் டிஜிட்டில் ஒரு சம்பளம் இருபதாயிரமோ அறுபதாயிரமோ கடைசி வரைக்கும் இஎம்ஐ கட்டியே சேர்த்து போகிறது. அதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல நீங்கள். வெறும் கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். நீ ஏழையாக பிறந்தது உன்னுடைய தவறல்ல, நீ ஏழையாகவே இறந்தால் அது உன்னுடைய தவறு. வள்ளுவர் சொல்றாருங்க, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைக்கிறதெல்லாம் பெருசா நினைடா, அது நடக்கலைன்னா கூட அந்த எண்ணத்தை மாத்திக்காத. ஏன் தெரியுமா? அடுத்து குறள்ல சொல்றாரு பாருங்க, காண முயலைத அம்பிலும் யானை பிழைத்த வேலேந்தல் அரிது. காட்டுக்கு போய் முயலை குறி வைக்காதடா முட்டாள், நீ மிகப்பெரிய சக்தி படைத்தவன். உனக்கு சொல்றேன், யானையை குறிவை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த வேலம் உன்னுடைய வேலுக்கு வீழ்ந்தே தீரும். இது சத்தியம். எப்போ எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியர் திண்ணியராக பெறின். நினைக்கிறவன் வந்து திறமசாலியா உண்மையா மனசார நினைச்சான்னா அது நடந்தே தீரும். உலகத்தில் பிறந்த ஜீவராசிகள் அத்துணையிலும் மிகப்பெரிய ஜீவராசி மனிதன்.
மனிதனுக்கு அந்த உயர்வை தருவது அவனுடைய சிந்தனை தான். யார் சொல்றா? மாபெரும் ஆசிரியன் அரிஸ்டாட்டில் சொல்லுகிறான். சிந்திக்கிற சக்தி இருக்கிறதுனால தான்டா மனுஷன் நீ பெரிய ஆளு. ஆறு அறிவுடைய மனிதன் சொல்றோம்ல, ஐந்தறிவுக்கும் ஆறு அறிவுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டாமா? ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson, whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill, when you remember something, the world conspire in your ஃபேவருங்கிற அந்த உலகமே சேர்ந்து உனக்கு உதவி பண்ணுங்கிறான். உபத்திரவம் பண்ணணும்னு ஒருத்தனும் சொல்லலை, நம்ம நினச்சிக்கிறோம். இப்போ நான் அவங்க எல்லாரையும் பார்க்குறேன், நின்றுட்டு பேசுறதுனால ஃபேஸ் தெரியுது கடைசி வரைக்கும். I see something in you. I don't know what it is. You have to find it out. You and I are unique, but all of us have something special that makes you beautiful. Do you know what makes you special? When you find it out, you are successful. எது ஒவ்வொருத்தரையும் பார்க்குற உங்கள்கிட்ட ஏதோ ஒரு சக்தி, ஒரு ஆர்வம் இருப்பதை நான் பார்க்கிறேன். அது என்ன என்று எனக்கு தெரியாது, உனக்குத்தான் தெரியும். அது என்ன என்று நீ கண்டுபிடித்து கொண்டால் உனக்கு பிடித்தது என்ன, என்ன ஐடியா, என்ன விஷன், என்ன மிஷன், என்ன பேஷன் நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா வெற்றி என்ற முதல் படியிலே நீ காலெடுத்து வைக்கிறாய். அதற்கப்புறம் என்ன பண்ணணும்? Take up an idea, make that one idea your life, think of it, dream of it, live on that idea. Let your brain, muscles, nerves and every part of your body be full of that idea. That is the way to success. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உன்னுடைய உடல், பொருள், ஆவி அத்துணையும் செலவு செய்தால் உன்னை விஞ்ச இந்த உலகத்தில் எவனும் இல்லை. இது நிதர்சனமான உண்மை. இது சொல்றது யாரு? விவேகானந்தர் சொல்றார். படிக்கணும்ல, படிச்சாதானே தெரியும். ஏன் பாட புத்தகத்தை தாண்டி கல்லூரி மாணவர்கள் மற்ற புத்தகங்களை படிக்க வேண்டும்? தன்னை அறிந்து கொள்வது எப்படி, மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி, உலகத்தை தெரிந்து கொள்வது எப்படி, வாழ்க்கையில் ஜெயிப்பது எப்படி, தோல்வியில் துவண்டு விடாமல் இருப்பது எப்படி, வெற்றியில் வீழ்ந்து விடாமல் இருப்பது எப்படி, அத்துணையும் புத்தகங்கள் சொல்லித்தரும். ஒரு நல்ல புத்தகம் நூறு நல்ல நண்பர்களை விட சிறந்தது என்பதை கல்லூரி மாணவர்கள் தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பள்ளிக்கூடங்களிலே படிப்பதற்கு கற்றுக்கொள்கிறீர்கள், கல்லூரிக்கு சென்ற பிறகு கற்றுக்கொள்வதற்காக படிக்க வேண்டும். நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும். புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும். Leaders are readers and readers are leaders. Today a reader, tomorrow a leader. அறிவு வேணும்னு நினைக்கிறோம். நமக்கு நிறைய ரோஜா பூ வேணும்னா நிறைய ரோஜா செடியை நடணும். நமக்கு நிறைய அறிவு வேணும்னா நிறைய புத்தகங்களை தேடி படிக்க வேண்டும். நிறைய மார்க் வேணும்னா நிறைய பாட புத்தகங்களை படிக்க வேண்டும். அவ்வளோதானே?
இறுதியாக உறுதியாக இன்னும் ஐந்து நிமிடங்களில் முடித்து விடுவேன். அருமை மாணவ செல்வங்களே, உங்களுடைய உயர்ந்த தகுதி எல்லாத்தையும் பேசினல்ல, பெண்களுக்கும் ஆண்களுக்குமான ஒன்றை மட்டும் பதிவு செய்கின்றேன். ஒரு நாலு மாசத்துக்கு முன்னால சமீபத்தில் ரிட்டையர்டான நீதி அரசர் திரு நாகமுத்து அவர்களுடைய உயர் நீதிமன்ற கிளை, இது இருக்கிறது மதுரையில், கதையில் நிஜம். அந்த மதுரை கிளையில் செங்கல் சூளையிலே வேலை பார்க்கின்ற ஒரு தாய், குறிப்பாக கல்லூரி மாணவிகளுக்கு, உங்களுக்கும் சேர்த்துத்தான், என்னுடைய இருபத்தோரு வயது நிரம்பிய பெண்ணை காணவில்லை, ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. பார்க்குறாங்க, தேட சொல்கிறார் போலீஸை. நான் கொண்டு வந்து அடுத்த நாள் விட்டுறேன் சார்னு ஒரு பையன் பேசுகிறான். நீதிமன்றம் பதினோரு மணிக்கு ஆரம்பிக்குது. நீதியரசர் வந்து உட்கார்றாரு. அந்த பெண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத நிலையில் உள்ள ஒரு ஆண் டூ வீலரில் கொண்டு வந்து கோர்ட்டில் இறக்கி விட்றான். முப்பத்தி ரெண்டு அட்வொகேட் உட்கார்ந்துருக்காங்க நீதிமன்றத்தில். அந்த பெற்ற தாய் அப்படியே தலைவிரி கோலமாக நிற்கின்றாள். தாயினுடைய சிறப்பை பற்றியெல்லாம் உங்கள்கிட்ட பேசினேன்ல. தன் த பிள்ளையை பார்த்தவுடன் தலையில் அடிச்சுட்டு எங்கடி போனேன்னு கதற அந்த போ தாய். எங்கம்மா போன, உங்கள் அம்மா உன்னை காணான்னு நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் வந்து ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணினுடைய பதில் என்ன தெரியுமா? சார், எனக்கு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, சட்டப்படி நீங்கள் எதுவும் கேட்க முடியாது. யார்கிட்ட? நீதிபதிகிட்ட. அது எனக்கு தெரியுமா, நீ எங்கே போன அப்படின்னு. அவனை கையை காமிக்குது, கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. அந்த தாய் தலையில் அடித்துக்கொண்டு கதறுகிறாள், பதறுகிறாள். சரி, நீ போனதெல்லாம் ரைட்டுமா, உங்கள் அம்மாட்ட பேசு, அதிர்ந்து போவீர்கள். நான் ஏன் சார் பேசணும், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார். அந்த தாய் சொல்லுகிறாள், இந்த ஒற்றை பெண்ணை படிக்க வைக்கிறதுக்காக செங்கல் சூளையில் ராத்திரி பகலாக வேலை பார்த்து ஃபீஸ் கட்டுறதுக்காக செங்கல் வழுக்கி மேலேருந்து கீழே விழுந்து இடுப்பு எலும்பு ஒடிந்து போய் இந்த இருக்கார் பாருங்க சார், அவங்க உயிரே வச்சிருக்கிற அவங்க அப்பா, அந்த அப்பாட்ட பேச சொல்லுங்கன்னு சொல்லும்போது தான் எல்லாரும் திரும்பி பார்த்தா செவுத்துல ஏணியை சாத்தி வச்சிருக்கிற மாதிரி ஒருத்தர் அப்படியே சேசுநாதரை சிலுவையில் அரைஞ்ச மாதிரி நிற்கிறார். நேரம் நிற்க முடியல, ஃப்ராக்சர் இன் ஹிப்பு. அப்படியே அந்த பொண்ணை பார்க்குறாரு, கண்ணில் தார தாரையாக தண்ணி ஊற்றுது. அந்த பெண் அந்த தந்தையை திரும்பி கூட பார்க்கவில்லை. அப்படியே கோர்ட்டே ஸ்தம்பிச்சிருக்கு. நீ போமா அப்படின்னாரு ஜட்ஜு. அவனோட போய் ஏறி உட்கார்ந்து போகுது.
சாப்பிட்டியாம்மான்னு கேட்குறாரு. இப்படி காமிக்கிறாங்க, பேச அந்த அம்மாவுக்கு சத்து இல்லை, இப்படி காமிக்கிறாங்க. மூணு நாள் ஆச்சுங்கிறாங்க. எப்படிம்மா ஊருக்கு போவ? பிச்சை எடுப்போம் சார், இந்த மாதிரி ஒரு பெண்ணை பெற்றதுக்கு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் போய் பிச்சை எடுப்போம் சார். ஏன் சார் நாங்கள் உயிரோடு இருக்கணும்? இவர் ரொம்ப நல்ல மனிதர். பைக்குள்ளே கையை விட்டு எடுக்கிறார், ரெண்டு ஐநூறுரூவா நோட்டு வருது. இங்கே வாங்கம்மா, பசியோட பிச்சையெல்லாம் எடுக்கக்கூடாதும்மா, இந்தாங்க சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் போங்கன்னு. இதை பார்த்த நீதிமன்றத்தில் இருந்த அத்துணை பேரும் பைக்குள்ளே இருக்கிற பணத்தை அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. ஒரு பைசா கூட அந்த அம்மா வாங்க மாட்டேங்க. இப்போ நீங்கள் கை தட்டுறீங்கல்ல, உண்மையிலேயே உங்களை பாராட்டுறேன். இந்த மாதிரி ஒரு நிலை உங்கள் தாய்க்கு வரலாமா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர், ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். உடனே ஒரு ஆளை போட்டு கட்டாயப்படுத்தி பணத்தை கொடுத்து போய் ரெண்டு பேரையும் சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிச்சு விட்டு வாயான்னு ஜட்ஜு சொல்கிறார். இது பெண்களினுடைய, சில பெண்களினுடைய தொண்ணூறு சதவிகிதம் நல்ல பெண்கள் இருந்தாலும் பத்து சதவிகித தவறாக எதை செய்கிறோம் என்று தெரியாத பெண்களினுடைய நிலை ஒரு பக்கம். திருச்சி பஸ் ஏர்போர்ட்டில், இது பஸ் ஸ்டாண்டு கதைன்னு வச்சுங்க, அடுத்து ஏர்போர்ட்டில் திருச்சியில் எழுபது வயது மதிக்கத்தக்க தன்னுடைய தாயை அழைத்து கொண்டு வெளியில் உட்கார வைக்கிறான். சிங்கப்பூருக்கு போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றோம்மா, இங்கேயே உட்காந்துருங்கிறான். அந்த ஏழை தாய்க்கு தெரியாது சிங்கப்பூருக்கு டிக்கெட் உள்ளே போய் ஏர்போர்ட்டில் எடுத்துகிட்டு வர்றது முடியுமா, இப்போது எதுக்கு இப்படி சொல்கிறான்லாம் தெரியாது. என்ன கதை தெரியுமா? நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? தன் கணவனை இழந்த விதவை தாய் பத்து பாத்திரம் தேய்ச்சி தான் பிள்ளையை என்ஜினியர் ஆக்கி சிங்கப்பூரில் வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு தன்னுடைய வீட்டில் அரக்காணி நிலத்தை விற்று அரக்காணியை சோத்துக்கு வச்சுக்கிட்டு பாக்கி ஒரு வீட்டை குடிசையை மட்டும் தான் தங்குறதுக்கு வச்சுக்கிட்டு அந்த இடத்த மட்டும் பாதுகாத்துக்கிட்டு பிள்ளைய வேலைக்கு அனுப்புகிறாங்க. ரெண்டு வருஷம் வந்து பேசினா, ரெண்டு வருஷம் ஃபோனில் பேசினா, நாலு வருஷத்துக்கு அப்புறம் வரவே இல்லை. ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை என்று பேசியவர்களெல்லாம் சொல்லுகிறார்களே, ஒழுக்கத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு சொல்லுகிறார்களே, வேறு எப்படி நான் சொல்லித் தருவது? இந்த அம்மா ஃபோன் நம்பரை வாங்கி சிங்கப்பூரில் இருக்கிற பிள்ளைகிட்ட பேசி, ஏண்டா ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா. அப்போ கூட அந்த தாயை பாருங்க, ஒரு பேர பிள்ளைய பார்த்துட்டு செத்து போகிறேன்டா. அவன் அங்கேருந்து சொல்கிறான், நான் சொல்கிறத நீ கேட்டால் நான் இந்தியாவுக்கு வருவேன், நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன். இந்தியாவுக்கு வர்றான். இந்த வீட்டை வித்துரு, இந்த நிலத்தை வித்துரு, பணத்தெல்லாம் என்கிட்ட கொடு, நீ என்னோட வா, சிங்கப்பூர் போகலாம், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், பேர பிள்ளைய பார்த்துக்கலாம்.
எதை பற்றுமே யோசிக்காத அந்த தாய், பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் அல்லவா, அது தெரியாது அந்த அம்மாவுக்கு. பிள்ளை பாசம் கண்ணை மறைக்கிறது அல்லவா, அப்படி தானே அவங்க எல்லா அம்மாவும் இருக்காங்க. அழைச்சிட்டு வந்து சிங்கப்பூருக்கு போகலான்னு உட்கார வச்சுட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறான். அவன் தான் அஞ்சரை மணி நேரம் ஆகி மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் வரல. மணிராஜ்னு ஒரு இன்ஸ்பெக்டர் என்கிட்ட வேலை பார்த்த இன்ஸ்பெக்டர், இமிக்ரேஷனில் வேலை பார்க்குறாரு. சிசிடிவியில் பார்க்குறாரு, ஒரு அம்மா அஞ்சரை மணி நேரமாக திருச்சி ஏர்போர்ட்டில் வெளியிலே உட்காந்துருக்கு. எல்லா ஃப்ளைட்டும் வந்துருச்சு, எல்லா ஃப்ளைட்டும் போயிடுச்சு. ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட போய் சொல்கிறார். எப்படி உறங்கி கேட்குறீங்க, உணர்வோடு கேட்குறீங்க, அவ்வளவு நல்ல பிள்ளைகள் நீங்கள், எங்கே மாறுகிறீர்கள் என்று தான் தெரியவில்லை. அங்கேருந்து வந்து ஏர்போர்ட் ஆஃபீஸர் ஒரு காஃபியை வாங்கி, என்ன அஞ்சு மணி நேரமாக அப்படி உட்காந்துருக்கு இந்த அம்மா அப்படின்னு சொல்லி டைம் தெரியுது, காஃபியை குடிங்கம்மான்னு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த தாய் சொல்லுகிறாள், என்னால் பசி தாங்கிக்க முடியும் தம்பி, என் புள்ள டிக்கெட் எடுக்க போன இடத்துல கூட்டம் அதிகம் போல இருக்கு, அவன் பசி தாங்க மாட்டான், அந்த காஃபியை கொஞ்சம் அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறீங்களாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, அவனுக்கு வேற காஃபி வாங்கி தர்றேம்மா, நீங்கள் குடிங்கன்னு கட்டாயப்படுத்தி குடிக்க வச்சுட்டு சொல்கிறாரு. உங்கள் பையன் பேர் என்னன்னு கேட்குறேன். சண்முக சுந்தரம். உள்ளே போய் பார்த்தா பதினொன்னே முக்காலுக்கு சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இறங்கி போயிட்டான். இந்த அம்மாவை ரோட்டில் விட்டுட்டு. அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை இருக்கு. பெற்ற தாயை நிற்கதியாக விமான நிலைய வாசலிலே விட்டு விட்டு இருப்பது அத்துணையும் பிடுங்கிக் கொண்டு ஒரு பிள்ளை செல்லுகின்றான். இதற்காகவா உங்களை படிக்க வைக்கின்றார்கள்? இதற்காகவா அந்த தாய் இந்த பாடுபடுகிறாள்? எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு மனது வருகிறது? தொண்ணூறு சதவீதம் மாணவர்கள் அற்புதமானவர்கள். சவுதி அரேபியாவில் பேசிட்டு ஜெத்தா விமான நிலையத்தில் வந்து நிற்கிறேன். ரெண்டு பேர் வர்றான், நல்லதையும் சொல்லணும் இல்லையா? ரெண்டு பேரும் என்னை பார்த்தோன்னா, ஐயா நீங்கள் தானே சார் kaliyamurthy சார், சார் ஒரே ஒரு செல்ஃபிங்கிறான். வாடா எடுத்துக்கடா, எங்கடா இங்கே வந்து வேலை பார்க்குறியா? ஏன் அப்படி கேட்டேன் தெரியுமா? இது மாதிரி பகலில் தார் ரோடு உருகி ஓடும், பச்சை மரம் பற்றி எரியும், புயல், அது என்ன புயல் வீசும் தெரியுமா? புழுதி புயல் வீசும் சவுதி அரேபியாவில். அங்கே போய் வேலை பார்க்குறான். ஏன் தெரியுமா? தன் உடன் பிறந்த தங்கைக்கு திருமணம் செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காக, தன் தந்தைக்கு உதவ வேண்டும் என்பதற்காக அங்கே போய் வேலை பார்த்து அஞ்சு வருஷம் வேலை பார்க்குறான். தங்கச்சி கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு அங்கே வந்திருக்கான். ரெண்டு பேரும் பேசிக்கிறான், அவனும் அவனுடைய நண்பனும். என்னடா மாப்பிள்ள, அவன் சொன்னதை அப்படியே சொல்கிறேன், இந்த பகுதியை சேர்ந்தவன், அதனால் இந்த இடத்துல இதை ஞாபகம் வந்து பதிவு செய்கிறேன். அது மாதிரி எத்தனையோ இளைஞர்கள் இருப்பீர்கள், அது மாற்று கருத்தே இல்லை எனக்கு. தவறிவிடக்கூடாது என்பதற்காக இதனை எல்லாம் பதிவு செய்கின்றேன். அவன் சொல்கிறான், இப்போ எவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இதை பார்க்குறீங்க. என்னடா மாப்பிள்ள, அஞ்சு வருஷம் அங்கே இருந்து இந்த படாத பாடுபட்டு இந்த வேகாத வெயிலில் தங்கச்சி கல்யாணத்தை நிர்ணயிச்சிட்ட, பெரிய ஆள் தான்டா நீனுங்கிறான். இந்த பர்றா தங்கச்சிக்கு வந்து செயின், அப்பாவுக்கு சட்டை, தம்பிக்கு வாட்சுன்னு எடுத்து எடுத்து காமிக்கிறான். விமானத்துக்கு வர்றதுக்காக முன்னாடி உட்காந்துருக்கோம்.
இவன் கேட்குறான் அவன்கிட்ட, உனக்கு என்னடா மாப்பிள்ளை வாங்கினேங்கிறான். டேய், என்ன பாடுபட்டு இங்கே சம்பாதிக்கிறோம், இங்கே எவ்வளோ விலை கூட, நம்ம தங்கச்சி கல்யாணம்டா, நமக்கு என்னடா சட்டை, அங்கே போய் ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்துக்கிட்டு கல்யாணத்தை நடத்திட்டு வருவோண்டாங்கிறான். அண்ணமா வரமாட்டடா, தப்பிச்சிடா அந்த வெயில்லேருந்துன்னு ஃப்ரெண்டு சொல்கிறான். அவன் சொல்கிறான், இல்லைடா கடைசி நேரத்தில் செயின் பத்து பவுனில் வேணும்னு சொல்லிட்டாங்க, ஷேக்கு கிட்டேங்கிறான். கடன் கேட்டேன்டா, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டாரு தங்கச்சி கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு போன்னு. ஆனால் ரெண்டு வருஷம் இன்னும் வந்து வேலை பார்க்கணும்னு அந்த அடைக்கணும்னு எழுதி வாங்கி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டாரா, திரும்ப வருவன்டாங்க. இவன் சொல்கிறான், ஏண்டா இந்த நெருப்பில் வந்து நீ திரும்ப பாட்டுற மாட்டுற, வேற வழி இல்லைடாங்கிறான். நான் பின்னாடி கேட்டுட்டு இருந்தவன் பொறுக்க முடியாமல் அவன்கிட்ட தட்டி இப்படி கையை காமிச்சுட்டே அப்படின்னேன். உள்ள கூ விமானத்துக்கு அழைப்பு வந்துருச்சு. உள்ளே பேசணும்னு நினச்ச முடியல, பிஸ்னஸ் கிளாஸ் எக்கானமி கிளாஸ் அவனை பார்க்கல. சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்குது. எனக்கு முன்னாடி லக்கேஜ் எடுத்துட்டான். முன்னால் சட்டையே இல்லாமல் வேஷ்டியோட துண்டை போட்டுட்டு ஒரு அப்பா, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு பொண்ணு. இவனுடைய அப்பாவும் மகளும் தங்கச்சியும் தெரியுது எனக்கு, கல்யாண பொண்ணுன்னு தெரியுது. அந்த அப்பா இவனை பார்த்தோன்னே அப்படியே கட்டி பிடிச்சிட்டு, கருத்து இழைச்சி போயிட்டேடா, என்னால் தானடா உனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு தேம்பி தேம்பி அழுகுறாரு. இவன் கண்ணில் தண்ணி கொட்டுது. அந்த பொண்ணு வந்து அவன் கையை பிடிச்சிட்டு, அண்ணன் அப்பாவால் இல்லை, என்னால் தானே உனக்கு கஷ்டம், இதை பார்த்துக்கிட்டே நிற்கிறேன். இந்த விமான நிலையமே பார்க்குது. அந்த கண்ணில் தண்ணியோட அந்த ஃப்ரெண்டை திரும்பி ஒரு பார்வை பார்த்தான். அந்த பார்வையில் என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த பாசத்திற்காக எத்துணை ஆண்டுகள் வேண்டுமானாலும் பாலைவனத்திலே நான் வேலை செய்ய தயார். அதான் அவன் சொல்கிற செய்தி. நான் பக்கத்தில் போய் அவங்க அப்பாட்ட சொன்னேன், உண்மையிலே நீங்கள் கொடுத்து வச்ச அப்பான்னு. பட்டுன்னு சொன்னான் பாருங்க, சார் நாங்கள் தான் சார் கொடுத்து வச்சவங்க. ஏன்டா ரெண்டு பேருமே கொடுத்து வச்சவங்க தானே? என்ன இல்லை சார், எங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸு சார். நாங்கள் எங்கள் அம்மா எங்களை பெற்று போட்டுட்டு இறந்து போயிட்டாங்க சார். எங்கள் அப்பா வேறு கல்யாணமே பண்ணிக்கல சார், எங்களுக்காகவே வாழ்ந்தார் சார். இப்போ சொல்லுங்கள் சார், யார் கொடுத்து வச்சோம்? ரெண்டு பேரும் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லிட்டு அவனுங்க வாடான்னு கூப்பிட்டு, சவுதி அரேபியாவில் நீ என்னோட ஒரு செல்ஃபோனில் செல்ஃபி எடுத்துக்கிட்டடா, இதை மாதிரி புள்ள இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கேடா, உன்னோட நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேங்க வாடான்னு சொல்லி செல்ஃபி எடுத்துட்டு கண் கலங்க காரில் ஏறினேன். இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கத்தானே செய்கின்றீர்கள். ஏன் இதெல்லாம் சொன்ன? ஒரு தா அப்பான்னா யார்? பசியின்றி பாலின்றி பிள்ளை எழும், பசியறிந்து தாய் அழுவாள், கையிலே காசுமில்லை கடன் கொடுப்பார் யாரும் இல்லை என்ற நிலையிலே கொச்சை பிழைப்பறியோம் கொலை திருட்டு நாம் அறியோம் என்று உன்னை வா எப்படியாவது இந்த பிள்ளையை ஒழுங்காக வளர்க்கணும்னு ஒவ்வொரு அப்பாவும் என்ன பாடுபடுறான். காலில் அருந்த செருப்பையும் நான்கு முழ வேஷ்டியையும் கிழிந்து போன சட்டையும் போட்டுட்டு உனக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து எத்துணை இரவுகள் உன்னை படிக்க வைப்பதற்காகத்தான் வாங்கிய தன்னுடைய கடனை அடைக்க முடியவில்லை என்று அழுதிருப்பார். ஆனால் உனக்கு முன்னால் எதையும் காண்பிக்க மாட்டார். ஏன் தெரியுமா? பிள்ளை மனசு கஷ்டப்படக்கூடாது. இதுதான் இந்திய தந்தை தாய்.
தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றை வேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தானடா தாய். சொல்லுபவர் விவேகானந்தர். அதோடு வா, பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடத்திலே வேண்டிய ஒரே ஒரு உன்னதமான ஜீவன் இந்த உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்ற தாயை தவிர யாரும் இல்லை. தயவு செய்து தாயையும் தந்தையும் எக்காரணம் முன்னிட்டும் ஏமாற்றாதீர்கள். தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், உண்டோம், உறங்கினோம், வயதாயிடுச்சு, முடி நரைச்சு போச்சு, செத்து போயிடும். அதற்காக கொடுக்கப்பட்டது அல்ல இந்த வாழ்க்கை. முழுமையாக அமைதியாக கேட்டீர்கள். இந்த இடத்திலிருந்து போன பிறகு நான் சொல்றது உண்டு, however all the positive thinking in the world will not amount to anything without decisive action. By கேட்பதோடு மட்டும் நிற்பதில்லை, செயலிலே யாரெல்லாம் காண்பிப்பீர்களோ அவர்கள் அத்துணை பேரும் வெற்றி பெறுவீர்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நான் இங்கு வந்து பேச வேண்டும் என்று நினைத்த நண்பர் சுரேஷ், நண்பர் அருள் பழனி, நண்பர் சிவகுமார், திருமதி அருளரசி அவர்கள், என்னுடைய பேச்சை கேட்க வந்த பெண்மணி, அத்துணை பேருக்கும், இத்துணை நேரம் அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும், வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
The first C B S E school in Vellore. forty years of excellence in education. Start your child's learning journey at V V N K M Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-K G and L K G for twenty twenty-five and twenty-six. V V N K M Senior Secondary School, D K M College Road, Sainathapuram. Contact nine five zero zero nine zero one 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 seven.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.